Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கதம்ப கார கெட்டி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு கோவக்காய் போல் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாவக்காய், இன்னும் நீங்கள் காய்கறி எந்த காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்து நான் பாருங்கள் பொடியாக இருக்கிற வெங்காயமாக நான் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து ரஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு இருபத்தஞ்சி போல் பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, செம்பருத்தி பூ ஒரு அஞ்சு பூ நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி இதழ்கள் மட்டும் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ அந்த Karak Kuzhambu கெட்டி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி வாணலி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வாணலி வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், ஒரு ஐம்பது எம்எல் போல் நான் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ எண்ணெய் சூடணும்னு அவசியம் இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருங்க. வெந்தயம் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு லைட்டாக பொரிஞ்சு வந்தால் போதும். அது டக்குன்னு குயிக்காக கருக ஆரம்பிச்சிடும். அது கூடவே பூண்டை சேர்த்திருங்க. பூண்டு வந்து நான் இருபத்தஞ்சி பல்லு பூண்டு அளவுக்கு எடுத்து நான் உரிச்சி எடுத்து வச்சிருந்தேன். அதையும் சேர்த்து ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெங்காயம் நான் உரிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். பெருசாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் போல் வதங்கினா போதும். இப்போ நம்ம சுண்டக்காவை சேர்த்திடலாம். சுண்டக்காய் பாருங்கள், நான் கழுவிட்டு கருத்து போகாமல் இருக்கணுன்றதுக்காக நான் தண்ணியில் சேர்த்து வச்சுருந்தேன். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்திருந்தேன். அதே மாதிரி இப்போ கோவக்காயும் சேர்த்திடலாம். எல்லாமே நல்லா கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் அப்படியே டேரெக்டாக சேர்த்துருங்க. பாருங்கள், இது மாதிரி சேர்த்துட்டு இது கூடவே பாவக்காவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது சீக்கிரம் வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திக்கிறேன் நான். நீங்கள் கல் உப்பு கூட சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதங்கும் போது குயிக்காக வதங்கி வரும். இது வதங்கட்டோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. இது ஒரு பக்கம் வதங்கிட்டு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளியும் செம்பருத்தி பூவையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நல்லா நைஸாக பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடணும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த காய் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அதாவது குழம்பு மிளகாத்தூள். அவ்வளோதாங்க. இது காரம் வந்து அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் தாங்க செய்கிறேன். நீங்கள் தேங்காய் ஊற்றுறதா தான் இன்னும் கொஞ்சம் காரம் வேணால் கூட சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ தக்காளி அரைச்ச தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசம் போகணும். அந்த மசாலாவுடைய பச்சை வாசம்லாம் கலந்து போட்டோம். அதுக்குள்ளே இந்த மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம தேங்காய் இல்லாத வைக்கும்போது நல்லா தொக்கு பதத்துக்கு சூப்பராக நல்லா சுவையாக டல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் சூப்பராக கலராக இருக்குது. அந்த செம்பருத்தி பூடைய கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துக்கிறது எனக்கு. நான் ஏற்கனவே வெங்காயம் எல்லாம் காய் வதங்குறதுக்கு சேர்த்திருந்தேன். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. காரம் எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து கொதிச்சு காய் வெந்து வரணும். அதனால் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிட்டேன்.
ஏன்னா நல்லா காய் வேகணும் இல்லைங்களா, அதனால் இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். நல்லா வெந்து வரட்டும் காயெல்லாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா குழம்பு திக்னஸாக கிடச்சிருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், அடியெல்லாம் பிடிக்கல, இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. அது வந்து காரம், இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது. நெஞ்செரிச்சல் இல்லாமல் இருக்கும். குறிப்பாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது வந்து மெல வெந்தயமும் சீரகமும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடி தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க. இது ஒரு தடவை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷம் போல் விட்டுருங்க. ஏன்னா இப்போ நம்ம சேர்த்துன மசாலா வந்து கடைசி அந்த பச்சை கருவேப்பிலையோடைய ஃப்ளேவர்லாம் நல்லா சூப்பராக இறங்கி வரும். அதனால் இது ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பராக நம்மளுடைய கதம்ப கார கெட்டி குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் சேர்த்துன எண்ணெய்லாம் பிரிஞ்சு அப்படி மேலாக்க அப்படி தொக்கு பதத்துக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக ஊறுகாய் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ கடைசியாக ஃபைனல் டச்சாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்துனிங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. அருமையான சூப்பரான மருத்துவ குணமிக்க இந்த கதம்ப கார கெட்டி குழம்பு சுட சுட சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். கூடவே இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு துளி கூட கசப்பே இருக்காதுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.